की फोटो ले लो, अपनी भी आ रही।
நர்மதே
नर्मदे हर, नर्मदे हर, नर्मदे हर, नर्मदे हर। बस बस।
பாருங்க, ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. குஜராத்தின் கிழக்கு எல்லை இந்த இடம் ஜர்வானி மாத்சருங்கிறது. இது மேற்கு எல்லைங்கிறது கட்ச், வெராவல், சோம்நாத் இருக்கு பாருங்களா அங்கே. அப்புறம் பூச், அந்த இடம்லாம் ரொம்ப இது எப்படி வளமையாக இருக்குது, பசுமையாக இருக்குது, அப்படியே கொளிக்குது. அங்கெல்லாம் மணல் தான் வறண்டு கிடக்கும். ஒரே மாநிலத்துக்கு இவ்வளோ வேறுபாடு இருக்கும். நான் அங்கெல்லாம் பல முறை போயிருக்கேங்க. மும்பையிலேருந்து தூரம் தான், ஆனால் பல முறை போயிருக்கேன். இங்கெல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டு தான் இப்போ தான் அது ஆசை பூர்த்தி ஆகுது. கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம எதுக்கு வேகமாக நடக்கிறோம் அப்படின்னாக்கா, மணி இப்போ 2:15 ஆகுது. காத்தால 6:10க்கு புறப்பட்டோம். 32 கிலோமீட்டர் நடந்திருக்கோம் சர்வசாதாரணமாக. இப்போ எதுக்கு நம்ம வேகமாக நடக்கிறோம்னாக்கா, நர்மதாவை பார்க்கலாம், நர்மதா ஆறை பார்க்கலாம். இதோ மலைக்கு கீழே தான் ஓடுது. அதை பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உட்காந்துடலாம். 9 நாளாக அது பார்த்து தாகம். காதலன் காதலியை பார்க்கறது துடிக்கிறப்ப உண்மையிலே இருக்கு எனக்கு அப்படியே இருக்கு. அப்படிதான் இந்த ஒரு மண்ணை நேசிக்கிறவங்க, ஒரு நீரை நேசிக்கிறவங்கெல்லாம் அந்த இது தொட்டு பார்த்தா தான் தெரியும்.
வெளியூருக்கு போய்ட்டு மும்பை வந்தேன்னா ஆசையாக தண்ணி குடிப்பேன். 2 கிளாஸ் தண்ணி குடிப்பேன். மும்பை தண்ணி அவ்வளோ அழகாக சுத்தமாக இருக்கும். அப்படியே அழகுன்னு சொல்லலாம். ஏன் அழகா அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும் மும்பை தண்ணி. அப்படியே ஆசையாக வந்து குடிச்சிடுவேன். அதுபோல் இன்றைக்கி இந்த நர்மதா பக்கத்தில் தான் ஓடுறா. காட்டில் மேலே ஏறி இறங்கணும், பார்த்துடலாம், முடிஞ்சு போச்சு. மக்கள்லாம் பாருங்கள், இவர்களெல்லாம் என்னென்னு சொல்கிறது. நர்மதே ஹார், நர்மதே ஹார். மகாராஜா, நாம மகாராஜ் பாபா இப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ராஜாவுக்கு மேலே மகாராஜா. எல்லாம் திறந்துட்டாக்கா, முற்றும் துறந்தவர்கள் இங்கே இப்படி அழைக்கிறாங்க. நம்ம அதை வந்து சப்ஜெக்ட்டுக்கு போக வேணாம். பாதை எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் வெள்ளை கோடு போட்டு இது உள்ளே போங்கன்னு சொல்லி தார் ரோடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் தான் நர்மதை நதி. ஒரு காலத்தில் தான் காடாக இருந்துச்சுங்க. இந்த சர்தார் சரோவர் டேம் கட்டுறதுக்கு முன்னாடி இதான் காடு. இங்கெல்லாம் ஒரு வழியே கிடையாது, வழியே கிடையாது. இந்த டேம் கட்டின பிறகு புதுசாக இந்த ஒரு பாதையை உருவாக்கியிருக்காங்க. நம்ம எப்படியும் பார்த்துருவோம். அப்போ எனக்கு என் தாகம் அடங்கும். நேயர்களே, கிட்டத்தட்ட 10 நாளைக்கு பிறகு நர்மதா என் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அது அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் பேக் வாட்டர் நர்மதா. நதியெலாம் முன்னாடி இருக்குது, இன்னும் சென்டரில் இருக்கும். ஆக நாம் ஒரு 10 நாள் கழிச்சு நம்ம பார்த்தாச்சு. கடைசியாக பிரம்மன் காவில் பார்த்தது. தட்டு தடுமாறி மேலே ஏறி வந்து இன்னும் அங்கே போக முடியல. ஓ, இது பேர் சூல்பாணி கடைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கடினமான மலை என்னங்க. இப்போ நம்ம மலை உச்சியில் முகட்டில் இருக்கோம். மேலே அந்த தடங்கிறாங்க இல்லையா, தலங்கிறாங்க இல்லையா, அது போல் தளத்தில் மேலே ஏறி நின்றுருக்கோம். அப்போ தெரியுது இது. அப்போ தெரியுது. இப்போ திருப்பி நம்ம கீழே இறங்க வேண்டியிருக்கும். இப்படி ஒரு முகட்டில் நின்று பார்க்கறது பேரானந்தமாக இருக்குது. நம்மளுடைய முக்கிய நோக்கமே, காரணமே, காரணியே இதுதான், நர்மதை தான்.
இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இல்லையா? அதுதான் நர்மதை பேக் வாட்டர். தாண்டி இருக்குது. சரி, ஆக பார்த்தாச்சு. நம்மளுடைய 10 நாள் கழித்து நம்ம பார்த்துருக்கோம். வாங்க, சத்புராவின் பிரம்மாண்டமான மலை நடுவே நாம் இப்போது இருக்கிறோம். பயங்கரமாக இருக்குது. மணி இப்போ 3:45 ஆகுது. சாயந்தரம் 3 மணி, 3:45 ஆகுது. டேட்டு இன்னைக்கு 3, DAY 14. யாரும் இல்லை. இங்கெல்லாம் சிறுத்தை புலி நடமாட்டம் இருக்குது, கரடிகள் நடமாட்டம் இருக்குது. மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பரிக்கிரமான்னு சொல்கிறேனே, இப்போல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆனந்தமான அனுபவங்க. இங்கெல்லாம் அப்படியே சாகசம் பண்ணி வரணுன்னு இருந்தேன். தொட்டாச்சு, பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு இப்போ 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 உங்களுக்கு தெரியுமா? இப்போ தெரியுதா? மரத்தின் கிளைகள் ஆ ஆ ஆஹா ஆஹா தெளிவாக இருக்குங்க. இப்போ தெளிவாயிடுச்சு. அங்கே இருக்கு தண்ணி, நர்மதா பேக் வாட்டர். இதெல்லாம் இப்படி இருந்த இடம்தான். அங்கெல்லாம் தண்ணி புகுந்து தண்ணி ஆயிடுச்சு. இதுதான் இப்படி இருந்தது, அப்படியே குன்று மலையாக இருந்தது. டேம் கட்டினதுனால அந்த இடம்லாம் ஒரு 15 கிலோமீட்டருக்கு உள் வாங்கி தண்ணி நிற்கிது இப்போ. வாங்க, ஏற்றிட்டு இருக்குது வேகமாக. அடுத்த ஸ்டாப்புக்கு நம்ம போயிடுவோம். மேற்கு இது சூரியன். புட்டிங்கிட்டு வரான் பாருங்க ஒருத்தன். கடைசியாக நர்மதையை பார்த்தாச்சு. ஓகே, கடைசியாக மாத்சருங்கிற கிராமத்துக்கு நாம் வந்து சேர்ந்துருக்கோம். பாருங்கள், மலை முகடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் நடந்திருப்போம். மணி 4:10 சாயந்தரம், டிசம்பர் 3 தேதி 14. நர்மதே ஹார் போலோ, நர்மதே ஹார். குஜராத்தோட ஒரு மாவட்டம் எப்படி இருக்குது பாருங்க, கிராமம். பயங்கரமான ஸ்டீப். சத்புரா மலையோடைய ஆழத்தை பார்த்தாச்சு, உயரத்தை பார்த்தாச்சு. 45 கிலோமீட்டர் சும்மாவா? அசரலை. பெண்கள் நடக்கிறாங்க, பெண்கள். பாத்ரூம் வேற பிச்சை பிச்சை பிச்சை. இது வந்து மோக்சங்கிற ஊருங்க. குழந்தைங்களாம் இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது.
એટલે આપો
கடைசியாக இங்கே வந்து சேர்ந்துருக்கோம் நாம. வாடா பேட்டா.
ચાલ બડા.
நக்கோ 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 நக்கோ. बेटी बेटी मिल जाएगा। हाँ पीछे आ जा।
हाँ।
சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ரொட்டி அதான்
जा।
பூஜா, இதர் பூஜா.
वीडियो बनेगा आज।
उधर दिखाओ गाड़ी।
खेत ले भैया, खेत ले।
But come in
You want?
Chappal.
You want?
Yes, Chappal, yes.
Take them. Take, take, take.
Yes.
Come.
हाँ, अभी अभी आप घूमो, मैं जब तक अभी जाएंगे हम जब।
बंद कर।
बंद करो।
बंद कर।